பாஜக பொறுத்த வரைக்கும் ஒரே நாடு, இந்தியாவில் இருக்க எல்லாருமே ஒற்றுமை அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா ஒடிசாக்கு போன உடனே மட்டும் அங்க இருக்கக்கூடிய இங்கிருந்து தமிழக கான்ட்ராக்டர்கள் போய் அங்க வந்து கொள்ளையடிக்கிறாங்கன்னு ஸ்மிருதி இரானி பேசுறதும், ஒரு தமிழர் ஒடிசால ஆட்சி அமைக்கலாமா அப்படின்னு ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் பேசுறது.
ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் வரலாற்றுல பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தமிழனை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரை ஆல் இந்தியா டெல்லி கேம்பெயினர் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க பாருங்க. அது ஒரு தமிழனுக்கு கிடைச்ச கௌரவமா நான் பாக்குறேன். அண்ணாமலையோ ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரா பார்க்கல. அதே போல பிரதமரை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் இன்னைக்கும் அவருடைய ஆலோசகர்களா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், தமிழர்கள் தான். தமிழர்களுக்கு உயர்ந்த மரியாதை. தமிழர்கள்னா இன்டெகிரிட்டியா இருப்பாங்க, பிரதமருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, பொய் சொல்ல மாட்டாங்க, நேர்மையா இருப்பாங்கன்னு தான் தமிழர்களை பாக்குறாங்க. இது V.K.பாண்டியன் அவர்களுக்கும் ஒரிசா பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கும் நடக்கக்கூடிய அரசியல் போர். இதுல தயவு செஞ்சு தமிழ் தயவு செஞ்சு நம்ம கொண்டு வர வேண்டாங்க. ஒரிசால இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழர்களை V.K.பாண்டியன் V.K.பாண்டியன் அவங்க ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்க டச் பண்ணல, ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்க தொடல. அவர் பன்னெண்டு வருஷம் நவீன் பட்நாயக் அவங்க அட்வைசரா இருந்தாங்க, ஒரு வாரத்தை நாங்க பேசல, ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆபீசர். ரிசைன் பண்ண பிறகு பொலிட்டிக்கலா பேச ஆரம்பிச்ச பிறகு நாங்க பேசணும். அதனால தயவு செஞ்சு V.K.பாண்டியன் அவர்களை பிஜேடி நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆலோசகராக, அந்த கட்சியினுடைய ஒரு முக்கிய தலைவராக நாங்கள் பேசுகின்றோம். அதுல ஒரிசால ஒரு வித்தியாசமான அரசியல் போகுது. இன்னைக்கு ஒரிசா பாரதிய ஜனதா கட்சி வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட் என்னன்னா, இன்னைக்கு நவீன் பட்நாயக் அவரே ஆப்சன்டி சிஎம், அவரே அபிஷியலா சொல்லியிருக்காரு ஒரியா எழுத தெரியாதுன்னு, ஒரியா எழுத தெரியாது எனக்குன்னு. அப்புறம் ஃபைல் எப்படி படிப்பார்? அதனால தயவு செஞ்சு நீண்ட நெடிய இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு, நான் பேக்ரவுண்ட் இருக்கு. அப்ப இருபத்தஞ்சு வருஷமா இருபத்தி நாலு வருஷமா சிஎம் இருக்காங்க, பன்னெண்டு வருஷமா பாண்டியன் ஐயா இருக்காங்க. அதனால அங்கே எங்களுடைய அரசியல் யுத்தம் என்பது யாரு உங்களுடைய அடுத்த பிரதிநிதியாக இருக்கணும். ஒருவேளை பிஜேடி அவங்க சொல்றாங்க, இல்ல இவர் தான் நவீன் பட்நாயக், இவர் எங்க ஒரிசால எலெக்ஷன் நிப்பார், இவர் எலெக்ஷன் நின்னு ஜெயிப்பார், அது வேற. இப்ப பாண்டியன் சொல்றது எலெக்ஷன் நான் நிக்க மாட்டேன், நான் அட்வைசராகவே இருப்பேன், நான் எந்த எலெக்ஷன் நிக்க மாட்டேன், ஆனா ஒரிசா பாலிடிக்ஸை இயக்கம். எத்தனையோ இடத்துல வேற வேற மாநிலத்துக்காரங்க எலெக்ஷன்ல போய் நின்று ஜெயிச்சு அந்த மண்ணினுடைய மைந்தர்களா மாறி இருக்கிறாங்க. தமிழகமே ஒரு சிறந்த உதாரணம். நம்முடைய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் வேற இடத்துல ஆரிஜின் இருந்தாலும் கூட இன்னைக்கு மரத்தமிழரா மாறி இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு பத்திரிகை நண்பர்களுக்கு, நீங்க எதுவும் தப்பு பண்ணல, அரசியல் கட்சிகளுக்கு இதை ட்விஸ்ட் பண்ணாது. V.K.பாண்டியன் அவர்கள் அரசியல் லைன்ல நாங்க எடுக்கிறோம், அவர் சொன்ன பேச்சுக்காக நாங்க எடுக்கிறோம். நாளைக்கு அவர் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணட்டும், நாங்க யாருன்னா தடுக்கிறதுக்கு? ஒரிசா மக்கள் அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க, புவனேஸ்வர்லயோ கட்டக்லயோ ஜெயிச்சு வர்றாரு, நாங்க யாரு போய் தடுக்கிறதுக்கு? அதனால எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன், காலம் ஃபுல்லா அட்வைசரா இருப்பேன், ஸ்டார் கேம்பெயினரா இருப்பேன், நம்பர் டூ ஸ்டார் கேம்பெயினர், எல்லாத்தையும் நான் முடிவெடுப்பேன். நான் தான் V.K.பாண்டியன். அரசியல நீங்க பேசாம எப்படி இருப்பீங்கன்னா?
இனவாத கருத்து சொல்றாங்க.
இனவாத கருத்து எங்கேயும் சொல்லிங்கன்னா
சீமான் வந்து இங்க ஒரு கருத்து சொல்றாரு, தமிழர் தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும்னு ஒரு கருத்து முன்வைக்கும் போது பாஜக வந்து இது இனவாதம் அப்படின்னு ஒரு கருத்து பிரதமர் பேசும்பொழுதோ இல்ல அமித்ஷா பேசும்போதோ அங்க ஒரு ஒடியா தான் வந்து ஒரு அந்த ஒடிசா மாநிலத்தை ஆளணும் கருத்து.
ஆனா தமிழர்கள் தமிழர் ஆளணும் அப்படிங்கிறது, தமிழர்கள்ங்கிறது என்னன்னா, let us define that, let us define that.
நான் சீமான் சொல்றது.
ஆனா கரெக்ட், சீமான் என்ன சொல்ற கருத்தை டிஃபைன் பண்ணு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா, புரட்சி தலைவி அம்மா, அவங்க பெரிய தலைவர். இன்னைக்கு வந்து மரத்தமிழர். ஏன்னா தமிழக மக்கள் அவங்களை ஏத்துக்கிட்டு எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சு பெரிய தலைவர்களா மாத்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேச்சே இல்லை, பேச்சே இல்லைன்னா இன்னைக்கு V.K.பாண்டியன் அவர்கள் நாளைக்கு எலெக்ஷன்ல நின்னு ஜெயிச்சு அரசியல் அதிகாரத்தை கையில் எடுக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த இன்சைடர் அவுட் சைடர் பிரச்சனை வராது. நான் எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன் டிக்ளேர் பண்ணிட்டு you cannot run a political பார்ட்டிங்க. இப்ப நான் இங்க இருக்கேன், எலெக்ஷன் நின்னு அக்கௌண்டபிலிட்டி கொடுக்குறேன், வெற்றி தோல்வி உங்க முன்னாடி நிக்கிறேன். நீங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா எவாலுவேட் பண்ணணும். எல்லா தலைவரும் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்க எவாலுவேட் பண்ணுங்க, சர்டிபிகேட்டை புதுப்பீங்க. ஆனா ஒரிசாவை பொறுத்தவரை V.K.பாண்டியன் அவர்களை பத்தி பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து எப்படி? அண்ணன் கேட்ட ரெண்டாவது கேள்வி. இப்ப V.K.பாண்டியன் அவர்கள் நான் போக விரும்பலைங்கண்ணா. V.K.பாண்டியன் அவர்களுக்கு அங்க யாரும் சப்போர்ட் பண்றேன்? அண்ணா, உலகத்துல எங்க போய் தமிழ்காரங்க சாதிச்சாலும் முதல்ல பெருமைப்படுற ஆள் நான் தான். தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு தொழிலதிபர் இந்தியால போய் கொடி கட்டி பறக்கட்டும். இந்த அரசியல் இதுக்குள்ள வேண்டாம். தேர்தல் களத்துல சூடான ரெண்டு கருத்துக்கள், இங்க ஒரு கருத்து அங்க ஒரு கருத்து போயிருக்கும். அந்த கருத்துக்கு ஒரு பதில் கருத்து சொல்லி அது சூடான கருத்தா மாறிடும். நம்ம தமிழ்காரங்க எங்க போனாலும் ஜெயிச்சு வரட்டும், அந்தந்த மாநிலத்துல கோல் வச்சுட்டும் பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ்குள்ள போக வேண்டாம் தான் என் கருத்து. நாளைக்கு V.K.பாண்டியன் ஜெயிச்சு வரட்டும், ஒரு தமிழரா இங்கிருந்து நான் பாராட்டுறேன். அண்ணா நம்ம ஊருக்காரர் அங்க போய் ஜெயிச்சிருக்காரு. சியோன் கோலிவாட்ல கேப்டன் தமிழ்ச்செல்வன் ஜெயிச்சிருக்காரு. மும்பை போறோம், சியோன் கோலிவாட்ல தமிழ்நாட்டுக்கு வெளியே தமிழ்நாட்டுல பிறந்த ஒரே எம்எல்ஏ மும்பையில கேப்டன் தமிழ்ச்செல்வன். நீங்களும் கொஞ்சம் அவரை பத்தி பேட்டி எடுக்கணும். மராட்டி இருக்கக்கூடிய இடத்துல சியோன் கோலிவாடு தொகுதியில ஒரு தமிழர் ஜெயிச்சிருக்காரு மூன்றாவது முறை. அது பெருமை தான். அந்த மராட்டி இருக்கிற ஊர்ல நான் தமிழ்ல போய் பேசிட்டு வர்றேன், ஏன்னா அவர் இருக்கிறனால. அதனால தயவு செஞ்சு தமிழ் வெர்சஸ் நான் தமிழ் கொண்டு போக வேண்டாங்க.